சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நாளாக உனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. அது உனக்கு கனவாகவே இருக்கிறது. அது உனக்கு கனவாகவே போய்விடுமோ என்று பயமும் சேர்ந்திருக்கிறது. நீ ஆசைப்படுகிறாயே தவிர அதற்கான முயற்சிகள் எடுக்கிறாயா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கிறது. நீ முதலில் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு விஷயத்தை செய்கிறாய் என்றால் முதலில் நீ ஒருவரை சந்தித்துதான் நீ அதற்கு பிறகுதான் அந்த செயலை நீ செய்ய வேண்டும். ஆனால் நீ ஆசைப்படுகிறாயே தவிர செயலில் முழு கவனத்தை செலுத்துகிறாயே தவிர ஆனால் நீ அவரை சந்திப்பதே கிடையாது. மறந்து விடுகிறாய். சீக்கிரமே நான் சொல்லும் நபரை சந்தி. அதற்கு பிறகு பார், நீ ஆசைப்பட்டது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். தடையில்லாமல் உன் கனவுகள் அனைத்தும் படிப்படியாக நடக்க துவங்கும். கவலைகளை போட்டு மனதில் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். நீ மனதில் கவலைகளை போட போட அது மேலும் உனக்கு மிகப்பெரிய கவலையாகத்தான் மாறும். அதனால் கனவு கண்டு உன்னுடைய ஆசைகளை நீ செய்யும் பொழுது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் முதலில் நீ நேசிக்க வேண்டிய ஒரு நபர் பிள்ளையார்தான். பிள்ளையாரிடம் நீ எது செய்ய போனாலும் மறந்து விடுகிறாய். அவரிடம் நீ சொல்லாமல் மறந்து விடுகிறாய். இதுவரை நீ சொல்லாதது எல்லாம் பரவாயில்லை. இதற்கு பிறகாவது உன்னுடைய ஆசைகளையும் உன்னுடைய க கனவுகளையும் அவர்களிடம் பொய் சொல். உன்னுடைய வாழ்க்கை தடையில்லாமல் எல்லாம் நடக்கும். உனக்கு இதுதான் ஒரு நல்ல வழி. நான் அனைவருக்கும் உதவி செய்து வழியும் காட்டுவேன். நீதான் அதன்படி நடந்தால் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் மாறி உன்னுடைய ஆசையை நீ நிச்சயமாக அடைவாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.